முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நேற்று தமிழ்நாடு முழுவதும் கழக நிர்வாகிகளிடத்தில் எடுத்து சொன்ன சிறப்புரையின் மூலமாக Karur மாவட்டத்தில் நாம் முன்னெடுக்க வேண்டிய இந்த பணிகளை எவ்வாறு சிறப்பாக செய்வது என்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமாக இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டம் அமைந்திருக்கின்றன. தமிழ்நாடு முழுவதும் 68,000 வாக்குச்சாவடிகள் இருந்தாலும் கூட நம்முடைய மாவட்டத்தில் 1055 வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. இந்த 1055 வாக்குச்சாவடிகளிலும் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்பதை ஒவ்வொரு BLA2 உள்ளிட்ட அந்தந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட மாநில நிர்வாகிகள், மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், அணியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மாநகர நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், பேரூராட்சியினுடைய நிர்வாகிகள், அதற்கு அடுத்திருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகள் என அனைவரும் சேர்ந்து அந்தந்த பூத்துக்குட்பட்ட நிர்வாகிகள் ஒன்றிணைந்து செய்ய வேண்டிய ஒரு மகத்தான பணி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்பதற்கான பணிகள் வருகின்ற 1ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 10ஆம் தேதி வரை 40 நாட்கள் நடைபெறுகின்ற ஒரு மகத்தான பணி. இந்த பணியில் முதலாவதாக முழுமையாக அர்ப்பணித்து செய்யக்கூடிய நிர்வாகிகள் யார் என்று சொன்னால் பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள். ஒரு பகுதி செயலாளருக்கு 40 வாக்குச்சாவடி இருக்கிறது என்று சொன்னால் அவர் ஒரு நாளைக்கு ஒரு வாக்குச்சாவடியை தேர்வு செய்து அந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் பூத்து கமிட்டியோடு சேர்ந்து அந்த பகுதி செயலாளர் ஒவ்வொரு போக முடியலன்னா அன்னைக்கு நிகழ்ச்சி ரத்து, அடுத்த நாள் என்னைக்கு போறாரோ அன்னைக்கு தான் வைக்கணும். நான் வரல நீங்க நடத்திருங்கன்னு யாரும் மேடையில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலரோ நகர செயலாளரோ பேரூராட்சி செயலரோ பகுதி செயலாளரோ சொல்லிவிட முடியாது. நீங்கள் தான் உங்கள் பகுதிக்குட்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் அனைத்து வாக்கு சாவடிகளுக்கும் நேரில் செல்ல வேண்டும் என்பதை தலைவர் கட்டளையாக இட்டிருக்கின்றார். ஆகையால் அந்த பணிகளை நாம் சிறப்பாக செய்திட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய பணிகள் என்ன என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். நேற்று சென்னையிலே நடைபெற்ற மாமல்லபுரத்திலே நடைபெற்ற அந்த கூட்டத்திலே பங்கெடுத்தவர்களுக்கு தெரியும். கூடுதலாக இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற BLA2, BDA உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு ஒவ்வொரு நாளும் மாலை 3:30 மணிக்கு அந்தந்த பூத்துக்குட்பட்ட பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகள் கூட்டம் கூட்டப்பட வேண்டும்.
எந்த பூத்திற்கு ஒன்றிய செயலாளர் வருகிறாரோ, எந்த பூத்திற்கு நகர செயலாளர் வருகிறாரோ, எந்த பூத்திற்கு பேரூர் கழக செயலாளர் வருகிறாரோ, எந்த பூத்திற்கு பகுதி செயலாளர் வருகிறாரோ, அந்த பூத்துக்குட்பட்ட பூத்து கமிட்டியினுடைய கூட்டம். அது வெறும் பூத்து கமிட்டியினுடைய கூட்டமாக இல்லாமல் BLA 2, BDA, booth இளைஞரணி, பூத்து மகளிரணி, BLC மட்டும் இல்லாமல் அந்த பூத்துக்குட்பட்ட மாநில நிர்வாகிகள் தொடங்கி வட்ட கிளைக்கழக செயலாளர்கள் வரை அனைவரும் அந்த கூட்டத்திலே பங்கு பெற செய்ய வைக்க வேண்டியது BLA 2வினுடைய கடமை. எனவே அந்த பணிகளை நாம் சிறப்பாக செய்திட வேண்டும். அதே போல அந்த கூட்டத்தில் தொடங்கப்பட்ட பொழுது அந்த ஒன்றிய செயலாளரோ அல்லது பகுதி செயலாளரோ பேரூராட்சி செயலாளரோ நகர செயலாளரோ அந்த பூத்து கமிட்டியினுடைய பட்டியலை முதலில் சரிபார்க்க வேண்டும். முழுவதுமாக கூட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்றார்களா, அவர்கள் அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றுகின்றார்களா என்பதையெல்லாம் கவனத்திலே கொண்டு பட்டியலை முதல் கட்டமாக சரிபார்த்திட வேண்டும். அந்த பட்டியல் சரிபார்க்கப்பட்ட பிறகு அங்கே தலைமை கழகத்திலிருந்து வழங்கக்கூடிய படிவத்தில் அதை முழுவதுமாக பூர்த்தி செய்திட வேண்டும். அந்த படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட பிறகு அந்தந்த பூத்துக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய நாம் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள், பிரச்சனைகள், மக்களுடைய கோரிக்கைகள், வாக்குச்சாவடியில் உள்ள முக்கியஸ்தர்கள் உள்ளிட்டவற்றை ஆலோசித்து வாக்குச்சாவடியை வெல்வதற்கான வியூகத்தையும் படிவத்தில் நாம் குறித்து அதை முழுமையாக பூர்த்தி செய்திட வேண்டும். ஒரு பூத்தில் பூத்து கமிட்டி கூட்டம் முடிந்த பிறகு நாம் அந்த பூத்தில் செய்ய வேண்டிய பணிகள், நம்முடைய முதலமைச்சர் ஏற்கனவே அந்த பூத்துக்குட்பட்ட பகுதியில் செய்திட்ட சாதனைகள் உள்ளிட்டவையெல்லாம் கவனத்திலே எடுத்து சொல்லி முழுவதுமாக நாம் அந்த பணிகளை செய்திட வேண்டும். அதற்கு அடுத்து ஒவ்வொரு பிஎல்சிக்கும் தலா 100 வாக்காளர்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உறுதி செய்திட வேண்டும். அப்படி பிரிக்கப்படவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட செயலாளர்கள் அமர்ந்து அவர்களுக்கு தலா 100 வாக்குகளை பிரித்து கொடுத்து அவர்கள் செய்ய வேண்டிய அந்த 100 வாக்காளர்களை சந்திக்க வேண்டிய கடமையை அவரிடத்திலே எடுத்து சொல்லிட வேண்டும். ஒவ்வொரு பூத்திற்கும் தலைமை கழகத்தின் சார்பில் நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவிற்கு இணங்க அங்கிருந்து ஒரு பூத்து கிட்டு வழங்கப்படும். அந்த பூத்து கிட்டிலே ஏறத்தாழ இருசக்கர வாகனத்திற்கான ஸ்டிக்கர்கள், மொபைல் ஸ்டிக்கர்கள், பேட்சுகள் உள்ளிட்டவை அங்கே இடம்பெற்றிருக்கும். ஆகையால் அவற்றை BLA 2, BDA, booth இளைஞரணி, பூத்து மகளிரணி, BLC உள்ளிட்ட பூத்து கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு அங்கே வழங்கப்பட்டு அவற்றை அவர்கள் பயன்படுத்திட வேண்டும். இந்த 3:30 மணிக்கு தொடங்கக்கூடிய கூட்டங்கள் ஏறத்தாழ 1 மணி நேரம் நடைபெறுகிறது என்று சொன்னால் மாலை 4:30 மணிக்கு அல்லது 5 மணிக்கு தொடங்கி அந்த பூத்துக்குட்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் ஒன்றிய செயலருடைய தலைமையிலோ, பகுதி செயலருடைய தலைமையிலோ, நகர செயலருடைய தலைமையிலோ, பேரூர் கழகத்துடைய தலைமையிலோ ஒவ்வொரு வீடு வாரியாக அரசினுடைய திட்டங்களை குறிப்பிட்டு அச்சடிக்கப்பட்ட பிரதிகளை கையிலே எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வீடு வாரியாக சென்று வாக்காளர்களை சந்தித்து அவருடைய தேவைகளை, கோரிக்கைகளை எடுத்து சொல்லுகின்ற பொழுது அவற்றையெல்லாம் குறித்து கொள்ள அளவிற்கு அனைத்து வீடுகளுக்கும் கட்டாயம் நேரிலே செல்ல வேண்டும்.
முழுவதுமாக அன்று இரவு 9 மணிக்குள் அந்த பூத்தை முடிக்க முடியவில்லை என்று சொன்னால் மறுநாளோ அல்லது வேறொரு நாளிலோ விடுபட்ட பகுதிகளுக்கு முழுவதுமாக செல்லக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிட வேண்டும். அதற்கான பணிகளை நாம் முன்னெடுக்க வேண்டும். தலைவர் மிக முக்கியமாக நேற்று இட்ட கட்டளை என்பது, நாம் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு பூத்துக்கள் வாரியாக வாங்கிய வாக்குகள், அதேபோல 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் பூத்து வாரியாக வாங்கிய வாக்குகள், இந்த இரண்டு வாக்குகளும் நம்முடைய BLA2 உள்ளிட்ட பூத்து கமிட்டியுடைய நிர்வாகிகளுடைய கைகளில் இருக்கின்ற பொழுது நாம் கூடுதலாக இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் கவனிக்க வேண்டிய விஷயம், ஒவ்வொரு பூத்திற்கும் சராசரியாக 70 வாக்குகள் கடந்த தேர்தலை விட கூடுதலாக பெறுகிறோம் என்ற நிகழ்ச்சியை உருவாக்கக்கூடிய அளவிற்கு மகத்தான பணிகளை நாம் அமைத்திட வேண்டும். ஒரு பூத்துல 1000 ஓட்டிற்கு நம்ம 550 ஓட்டு கடந்த தேர்தலில் வாங்கி இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த வரக்கூடிய தேர்தலில் கூடுதலாக 70 வாக்குகளை பெறுவதற்கான பணிகளை முன்னெடுத்து நிச்சயம் நாம் அந்த 70 வாக்குகளை கூடுதலாக பெற்றிட வேண்டும் என்ற உறுதியை நாம் ஒவ்வொருவரும் மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். 70 ஓட்டுனா சராசரியா ஒரு 25 குடும்பம் அல்லது ஒரு 30 குடும்பம். அவர்களை சந்தித்து அரசினுடைய திட்டங்களை பெற்றவர்களை சந்தித்து நம்முடைய அரசிற்கு, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு, நம்முடைய இயக்கத்திற்கு, நம்முடைய உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவாக வாக்களிக்கக்கூடிய சூழலை உருவாக்கிட வேண்டும். இந்த பணி என்பது மிக முக்கியமான பணி, மகத்தான பணி. எனவே அதிலே கவனமாக நாம் அந்த பணிகளை சிறப்பாக செய்திட வேண்டும். அதே போல பகுதி நகர ஒன்றிய பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களுடைய பணிகளில் குறிப்பாக ஒரு நாள் ஒரு பூத் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அதற்கான பட்டியல் தயார் செய்யப்பட்டு தேதி வாரியாக இன்றே சம்பந்தப்பட்ட செயலிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய BLA2 BDAக்கள் அதை பெற்று எந்த நாளில் எந்த பூத்துக்களுக்கான பணிகளை நாம் தொடங்குகிறோம் என்பதை கவனத்திலே கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்திட வேண்டும். இங்கு சகோதரர் கேசவன் அவர்கள் குறிப்பிட்டதை போல ஒரு பூத்திற்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் நாம் உருவாக்குகிறோம் என்று சொன்னால் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த பூத்துக்குட்பட்ட நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பை நாம் இணைத்திட வேண்டும். அந்த ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய தலைமை கழகத்தால் அச்சடிக்க வழங்கப்பட்ட சாதனைகளை நாம் கொடுப்பதோடு சேர்த்து அவர்கள் சொல்லுகின்ற கோரிக்கைகளையும் நாம் முழுவதுமாக குறிப்பெடுத்து அதையும் நாம் தலைமை கழகத்திற்கு வழங்கிட வேண்டும். எனவே அதையும் நாம் மனதிலே வைத்து சிறப்பாக அந்த பணிகளை செய்திட வேண்டும். அதேபோல் அந்தந்த வீட்டில் அரசினுடைய திட்டங்கள், முதலமைச்சருடைய சாதனை திட்டங்களை பயன்பெறக்கூடியவருடைய விவரங்களையும் நாம் குறித்து கொண்டால் இன்னும் பணி நமக்கு எளிதாக இருக்கும். ஏற்கனவே நாம் 1055 வாக்குச்சாவடிகளிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த மஞ்சள் கையேடு முழுவதுமாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன.
அதையும் நாம் செல்லுகின்ற பொழுது கையிலே எடுத்துக்கொண்டு அதை சரிபார்க்கக்கூடிய பணிகளை சிறப்பாக செய்தால் முழுவதுமான தேர்தல் பணிகள் நிறைவு பெற்றது என்ற அளவிற்கு நம்முடைய பணிகள் சிறப்பாக அமைந்திட வேண்டும். இன்று கூடுதலாக படிவங்கள் நம்முடைய பொறுப்பாளரிடத்திலே வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த படிவங்கள் எதற்கென்று சொன்னால் அந்தந்த பூத்துக்குட்பட்ட இறந்தவர்கள், டபுள் என்ட்ரி, முகவரி தெரியாதவர்கள், இடமாற்றம் நடந்து முகவரி தெரியாதவர்கள், இடமாற்றம் பெயர் அந்த இடத்தை மாற்றியவர்கள், முகவரி தெரிந்தவர்கள் அதிலே, அதே போல 1/1/2026 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவர்களுக்கான புதிய வாக்காளர்கள், இந்த 5 வகையான படிவங்கள் அச்சடிக்கப்பட்டிருக்கின்றன. அதை ஒவ்வொரு பூத்துக்கள் வாரியாக முழுவதுமாக நாம் பூர்த்தி செய்திட வேண்டும். அதை சிறப்பாக நாம் அந்த பணிகளை செய்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய இலக்கு தகுதியுள்ள அனைவரும் வாக்காளர் பட்டியலில் விடுபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தகுதியற்ற எந்த ஒரு நபரும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று விடாமல் பார்த்துக் கொள்வதும் நம்முடைய கடமையாக ஒரு மாதத்திற்கு நாம் அந்த பணிகளை சிறப்பாக செய்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, அந்தந்த பூத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், அந்த பூத்தை மண்டல பொறுப்பை பார்க்கக்கூடிய நிர்வாகிகள் முழு பொறுப்பும் உங்களிடத்திலே ஒப்படைக்கப்படுகின்றன. நீங்கள் பார்க்கக்கூடிய 4-5 பூத்துக்களுக்கும் இந்த பணிகளை சிறப்பாக செய்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, SIR பொறுத்தவரை இந்த வாக்காளர் பட்டியலுடைய இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களிட்ட கட்டளைகளை நாம் சிறப்பாக செய்திட வேண்டும். நம்முடைய சட்டத்துறையினுடைய இணைச் செயலர் மூத்த வழக்கறிஞர்கள் சுட்டிக்காட்டியதை போல எந்த ஒரு வாக்காளரும் தகுதியான வாக்காளர்கள் விடுபட்டு விடக் கூடாது என்பதை கவனத்திலே கொண்டு அதற்கான பணிகளை நாம் செய்தால் நிச்சயமாக 234 தொகுதிகளிலும் Karur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 4 தொகுதிகளும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் உதய சூரியன் வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கிட முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். பூத் லெவல் ஆபீசர் அவங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் 3 முறை வருவார்கள். அதைத்தான் நம்முடைய அண்ணா வக்கீல் அண்ணா சொன்னார். இப்ப அந்த 3 முறை வருகின்ற பொழுது ஒரு படிவங்களை கொடுப்பார்கள். அந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பதற்கான பூர்த்தி செய்து அவர்கள் திருப்பி வழங்கக்கூடிய படிவங்களை கொடுப்பார்கள். 30 நாட்கள் இந்த பணிகள் நடைபெறும். எனவே அந்த படிவங்கள் பூத் லெவல் ஆபீசர் செல்லுகின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய BLA 2 அவளோடு சேர்ந்து இணைந்து செல்ல வேண்டும். வீடு வாரியாக படிவங்களை கொடுக்கின்ற பொழுதும் நாம் உடன் இருக்க வேண்டும். 30 நாட்களுக்குள் அந்த படிவங்கள் முழுவதுமாக பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட பூத் லெவல் ஆபீசர்களை கொடுப்பதற்கான பணிகளை நாம் செய்திட வேண்டும். எனவே இந்த செய்யக்கூடிய பணி, இந்த வாக்காளர் பட்டியலுடைய திருத்தத்தை பொறுத்தவரை நாம் முழுவதுமாக அந்த BLO இருந்து அந்த பணிகளை நாம் செய்திட வேண்டும். கண்டிப்பாக பூத் லெவல் ஆபீசர் வீட்டுக்கு வருகின்ற பொழுது நாம் உடனிருந்தால் மட்டுமே அந்த பணிகளை சிறப்பாக எந்தெந்த வீடுகளுக்கு சென்றிருக்கிறோம் என்பதை கவனத்திலே கொள்ள முடியும். ஒரு மாதம் நடைபெறுகின்ற இந்த சிறப்பு அந்த பணியிலே அதற்கு பிறகு நமக்கு ஒரு மாத காலம் அதற்கான ஆட்சேபனை தெரிவிப்பதற்கான கால அவகாசங்கள் இருக்கின்றன. ஆகையால் கொஞ்சம் விட்டா மணிராஜன் நம்மளை பயன்படுத்தி விட்டுருவார். பட்டியலே கிழிச்சாச்சுன்ட்டார். நான் பக்கத்துல நன்னியூரன் சொன்னேன், ஆனா எல்லாத்தையும் ஒரு பயன்படுத்திடுவார் இருக்குன்ட்டு. யாரும் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம வேலையை ஒழுங்கா செஞ்சா, நம்ம ஒழுங்கா செய்யலைன்னா எங்கேயோ இருந்து ஒருத்த வரவே யார் ஓட்டு போடணுங்கிறத தீர்மானிக்கணும்னு அவன் முடிவெடுக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு இடம் தமிழ்நாடு இல்லை, இது திராவிட மண். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளக்கூடிய திராவிட மண், நம்மை வழிநடத்தக்கூடிய தகுதி படைத்த தலைவர் ஆளக்கூடிய மண். இந்த மண்ணில் யாருக்கும் இடமில்லை. மீண்டும் 7வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். 2வது முறையாக நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். அதற்கு 4 தொகுதிகளிலும் நாம் சிறப்பான பணிகளை முன்னெடுப்போம். கடந்த தேர்தல்களை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் 4 தொகுதிகளிலும் உதயசூரியன் வென்றது, நம்முடைய கூட்டணி வென்றது என்ற சாதனையை உருவாக்கிட வேண்டும். 4 தொகுதிக்கு வேட்பாளர் யாருங்கிறது மேடையிலேயோ மேடைக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கும் நமக்கு கவலை இல்லை. தலைவர் தான் நமக்கு வேட்பாளர், உதயசூரியன் சின்னம் தான் நம்முடைய சின்னம். ஆகையால் அதை மனதிலே வைத்து சிறப்பான பணிகளை செய்வோம். இந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்பதை வந்திருக்கக்கூடிய பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகள், நான் ஒரு சிறப்பை சொல்லிடுறேன். வரக்கூடிய 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய சொந்த பூத்துல வீடு வாரியா நான் ஓட்டு கேட்க போறேன். என்னுடைய சொந்த பூத்துல நான் கலந்துக்க போறேன். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நேற்று நடந்த கூட்டத்துல தலைவர் அவருடைய பூத்தில் நான் முழுவதுமாக செல்ல இருக்கிறேன் என்ற அறிவிப்பை செய்தார்கள். ஆகையால 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய 23ஆம் நம்பர் பூத்துல Karur தொகுதியில பங்கு பெற போகிறேன். ஆக BLA 2 ஒன்றிய செயலர் வேலு 2 பேரும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அவசியம் உங்களோடு சேர்ந்து கலந்து கொள்கின்றோம். அதற்கான பணிகளை முன்னெடுக்க இருக்கின்றோம். தலைமை செயற்குழு உறுப்பினர்களுக்கு எவ்வளவு பூத்துக்கள் வீடு வாரியாக செல்ல வேண்டும் என்று தலைமை கழகத்திலிருந்து பட்டியல் பிரித்து வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த பட்டியல் உங்களிடத்திலே வழங்கப்படும். ஆகையால் நீங்கள் அதற்கு செல்ல வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த பூத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை தலைமை கழகத்திலிருந்து பிரித்து கொடுத்திருக்கின்றார்கள். எனக்கு 20 பூத்து கொடுத்திருக்காங்க. ஒரு தொகுதிக்கு 5 பூத்து. அந்த 20 பூத்துக்கும் 20 நாள் நான் டெய்லி போய் ஆகணும். அது மாதிரி எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. 4 தொகுதி பார்வையாளருக்கும் எந்தெந்த பூத்துக்கு செல்ல வேண்டும் என்ற பட்டியலும் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகையால் அனைவரும் அவரவருக்கு தலைவரிட்ட கட்டளையை சிறப்பாக செய்திட வேண்டும். இங்கு பேசின எல்லா நிர்வாகிகளும் ஒரு விதமான பாராட்டுகளை தெரிவிச்சாங்க. இது வெறும் பாராட்டு என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய நிலை அல்ல. உங்களால், உங்கள் உழைப்பால், உங்களுடைய பயணத்தால், நீங்கள் வைத்திருக்கின்ற அன்பு பாசத்தால் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி தான் நாம் அனைவருக்குமான வெற்றி. இது யாரும் தனிப்பட்ட முறையில் இதை உருவாக்கிவிட முடியாது. ஒருத்தர் போய் 1055 வாக்குச்சாவடியிலும் ஏஜெண்டா உட்கார்ந்துட முடியாது. ஒருத்தர் போய் 1055 வாக்குச்சாவடின்னு வாக்கு சேகரித்து விட முடியாது. ஒருத்தர் போய் நம்ம இருக்கக்கூடிய 9 லட்சம் வாக்காளர்களையும் சந்தித்து வாக்கு சேகரித்து விட முடியாது. ஆக நம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிளைக்கழக செயலாளர்கள் தொடங்கி கிளைக்கழகத்தினுடைய அடிமட்ட நிர்வாகிகள் வரை அனைவரும் சேர்ந்து உழைக்கக்கூடிய உழைப்பு தான் வெற்றி என்ற அந்த சான்றிதழை நாம் தலைவர் கரங்களிலே வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகையால் 4 தொகுதிகளும் கடந்த தேர்தலை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் Karur மாவட்டத்தில் வென்றோம் என்ற சாதனையை உருவாக்கிட வேண்டும். கேசவன் சொன்ன மாதிரி குளித்தல அதிக தொகுதியில ஜெயிக்குங்கிறது இல்ல, 4 தொகுதிகளுக்கும் ஆரோக்கியமான போட்டி. அதில் எந்த தொகுதி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்பதை தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கை என்று சந்திப்போம். ஆக 2000 தொடர்ந்து நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலில், நம்முடைய துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் 4 தொகுதிகளிலும் வெல்வோம், புதிய வரலாறை படைப்போம். Karur மாவட்டம் என்றும் நம்முடைய தலைவருடைய கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுவோம். அதற்கு அனைவரும் துணை நிற்க வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, நேற்று மதியம் சொல்லி இன்று மாலை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை சொல்லி மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் நெஞ்சிலே கையை வைத்து நீங்கள் நினைத்து பாருங்கள், என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்பதை ஒவ்வொரு தொண்டனும் மனதிலே நிலைநிறுத்தால் நிச்சயம் நம்முடைய 1055 வாக்குச்சாவடிகளிலும் உதயசூரியன் அதிகமான வாக்குகளை பெறும். 4 தொகுதியிலும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் உதயசூரியன் வெற்றி பெறும் என்பதை மனதிலே வைத்து தேர்தல் களத்திலே பணியாற்றுவோம். தலைவரிடத்திலே நம்முடைய வெற்றி கனியை சமர்ப்பிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.